பஞ்சம் பிழைக்க வந்த வந்தான் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எங்கள் ஊருக்கு பஞ்சம் பிழைக்க வந்தான், இந்த சென்னைக்கு பஞ்சம் பிழைக்க வந்தான், மும்பைக்கு பஞ்சம் பிழைக்க வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பஞ்சம் பிழைக்க வந்தான் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு திரிபு வார்த்தை தான். எப்படி திரிபு வார்த்தை அப்படின்னாக்கா, பஞ்சமர்கள் பிழைக்க வந்தனர் அப்படிங்கிற அந்த ஒரு காலத்தில் சொன்ன அந்த வார்த்தை தான் பஞ்சம் பிழைக்க வந்ததா வந்து இன்றைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க இந்த மக்கள். பஞ்சமர்கள் பிழைக்க வந்தார்கள்னா அவங்க ஏன் பிழைக்க வந்தார்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்திய நிலப்பரப்பு முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் பரவி வாழ்ந்த மக்கள் நாகர்களான பறையர்கள். பறையர்கள் தான் அவங்களுடைய பூர்வ பெயர். நாகர்கள் என்றும் அழைக்கப்பட்டார்கள். இப்போ இந்த வரலாற்றுல எல்லாம் நாகர்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த நாகர் யார் அப்படின்னாக்கா பூர்வக்குடி பறையர்கள், ஆதி பறையர்கள். பறை அப்படின்னா சூரியன், சூரியனை அடிப்படையாக வைத்து வந்ததான். அதாவது முதன்மையான மாந்தர்கள், மூத்தவர்கள், எல்லாருக்கும் மூத்த அந்த பறையர்களுடைய அந்த பெயர் தான் பஞ்சமர்கள். பஞ்சமர்கள் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னா ஐந்தங்க தத்துவத்துக்கு சொந்தக்காரங்க. இந்த உலகத்தை அண்ட சராச்சரத்தை ஐந்து நிலைகளாக, விண், மண், நெருப்பு, நீர், காற்று அப்படிங்கிற இந்த ஐந்து நிலைகளாக பகுத்து உணர்ந்தவர்கள் பறையர்கள். அப்போ அந்த இந்த ஐந்து அங்க தத்துவத்தின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு இப்போ அஞ்சுங்கிறது வந்து ஐந்து அஞ்சு அப்படிங்கிறத வந்து அடிப்படையாக வச்சு தான் இந்த பஞ்சமர்கள். பர பஞ்சம், பரபஞ்சம்னா பறந்து விரிந்த இந்த அண்டம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். ஐயர்னு சொன்னாலும் பர ஐயர்னு சொன்னாலும் இந்த பறையர்களை தான் குறிக்கும். இந்த பறையர்களுக்கு பஞ்சமருங்கிற பெயர் வந்து மிக ஒரு அழுத்த திருத்தமான அவர்களை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். இந்த பஞ்சாங்கத்தை படைச்சவங்களும் பறையர்கள் தான். அப்போ இந்த பஞ்சமர்கள் நாடு நகரம் எல்லாம் இழந்தாங்க. எப்போ இழந்தாங்க? படையெடுப்பு காலத்தில். இந்த ஆரிய படையெடுப்புன்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. இந்த ஆரியர்கள் படையெடுத்த காலத்தில் இவங்க எல்லாத்தையும் இழந்தாங்க அப்படிங்கிறது வந்து வரலாறு சொல்லுது. அப்போ இவங்க அந்த ஆரியர்கள்ட்ட எல்லா நிலப்பரப்புகளையும் இவங்க வளங்களையும் இவங்களுடைய மண் மனை எல்லாத்தையும் போரில் தோற்று இழந்து இவர்கள் ஏதிலி ஏதிலியாக்கப்பட்டாங்க. இந்த நாட்டுக்குள்ளேயே பறையர்கள் ஏதிலியாக்கப்பட்டாங்க. அப்போ அந்த ஏதிலியாக்கப்பட்ட மக்கள் வந்து ஒவ்வொரு இடங்கள்ல தஞ்சம் புகுந்து கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தாங்க. அப்போ அப்படி வாழக்கூடிய மக்கள் வந்து இவங்க அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாடு பிடிக்க வந்தவங்க செல்வ செழிப்போட இவங்களுடைய எல்லாத்தையும் க கைப்பற்றி அவங்க வளமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிலபுலன் சொத்துக்கள் எல்லாமே அவங்க கையில் போயிடுச்சு. அப்போ இவங்க வந்து அடிமையாகப்பட்ட பட்டார்கள் என்பது வந்து விட்ட வெளிச்சம். இவங்க வந்து கூட்டம் கூட்டமாக அறுவடை காலங்களில் ஒவ்வொரு ஊர் தேடி போய் அந்த ஊரினுடைய அவுட்டர்லேயோ சத்திரங்கள்லேயோ தங்கி இருந்து இவங்க அறுவடை காலங்களில் கூலிகளாக போவாங்க. போயிட்டு தானியங்கள் சேகரிச்சுட்டு வருவாங்க தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி. அங்கே கூலிகளாக அறுவடை களங்களில் நிலங்களில் வளமான பூமியில் அறுவடை பண்ணும்போது அங்கே கூலிகளாக வேலை செஞ்சு பிழைப்புக்காக வேண்டி அந்த ஊரில் போயிட்டு தங்கியிருப்பாங்க. அந்த ஊருக்கு இவங்க பிழைப்புக்காக வேண்டி கூட்டம் கூட்டமாக போகும்போது இந்த வந்தேரிகள் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பஞ்சமர்கள் பிழைப்பு தேடி வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. பஞ்சமர்கள் பிழைக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தை காலப்போக்கில் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, பஞ்சம் பிழைக்க வந்திருக்கான். ஒரு ஊரில் ஒரு ஒரு ஊர் ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு பிழைக்க போகிறவனை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பஞ்சம் பிழைக்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சம் பிழைக்க வந்தவன் இன்னைக்கு நல்லா இருக்கான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எல்லா இடங்கள்லையும் உபயோகப்படுத்துறதை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இந்த வார்த்தையினுடைய மூலம் எது அப்படின்னா, பஞ்சமர்கள் பிழைக்க வந்தார்கள். பஞ்சமர்கள் யாரு? பறையர்கள். இதுதான் நான் இன்றைக்கு சொல்ல நினைச்ச கருத்து. நன்றி, வணக்கம்.